குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாதுகாப்பு இருந்தது சார். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சார்.
பாதுகாப்பு கொடுக்கறதே இல்லை சார்.
கூட பை ஹைவேஸ்ல போலீஸ் ஓட்டுல தான் எழுதுனாங்க.
பாதுகாப்பு கொடுக்கறதே இல்லை. இல்ல, ஹைவேஸ் வந்துட்டா வந்திருக்கலாமே தவிர நாங்க பாதுகாப்பு கொடுக்கறது இல்ல.
அது எப்படியோ போறாங்க, அது எப்படியோ போறாங்க. எது கை எவ்வளவு கூட இல்ல.
நீங்க இப்ப மீட்டிங் கேட்டீங்க, நான் வந்து ரிட்டனா கொடுக்குறோம்.
இப்ப நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
நாங்க இப்ப நீங்க இந்த ஓனர் யாரு ஹைவேஸ், அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குங்க. அவங்ககிட்ட இதுக்கு எப்படி பெர்மிஷன் கொடுக்குன்னு நீங்க கேட்டுக்கிறீங்க. நாங்க வந்து சட்டம் ஒழுங்கு சம்பந்தமா, டிராபிக் சம்பந்தமா பாத்துக்கிறோம். இல்ல பொதுக்கூட்டத்துக்கு கேட்டிருக்கீங்க. நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கையிலே கொடுக்க முடியல, இல்ல என்ன மறுக்கல, அதுக்குள்ள ஹைகோர்ட் போனீங்க, பதில் நான் சொல்லிக்கிறேன். இன்னமும் பேசிக்கிறேன். பிபி சார்ட்ட நான் பேசுறேன், உங்ககிட்டயும் சொல்றேன்.
சார் வழி இல்ல சார். நீங்க கடைசி சார் கரூர்ல என்ன வேணும் நடக்கும், கடைசி வரைக்கும் கொடுத்துட்டு இல்லைம்பீங்க.
இல்ல இன்னைக்கு லெட்டர் கொடுத்தாச்சு.
அதனாலதான் போடுறோம் நாங்க, வேற வழியில இல்ல.
சரி, அது நான் ஒண்ணும் சொல்லலையே, அது உங்க உரிமைன்னு சொல்லியாச்சு.
நாங்க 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 என்னைக்கு மனு கொடுத்தோம்? நாங்க நாங்க என்னைக்கு மனு கொடுத்தோம்?
நீங்க கொடுத்தது ஒரு ஒரு வாரம் இருக்கும் முன்னாடி.
பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டேன்.
ஆமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கிறேன்.
கடைசி வரைக்கும் இழுக்கிறீங்க, கடைசியில் இல்லைம்பீங்க. அதனால போனோம், வேற ஒண்ணும் இல்லையா.
இல்ல இது இப்ப இன்னைக்கு கொடுத்துட்டேன், இன்னைக்கு சர்வ் பண்ணியாச்சு.
உங்களை உங்களை எத்தனை தடவை கேட்டோம், எத்தனை தடவை கேட்டோம்.
நான் ஒண்ணுமே அதை குறையாவே சொல்லல. நீங்க உங்க ரைட்டு அது ரைட்டுங்களா?
அதனால போற, வேற ஒண்ணும் இல்ல. தப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அது ஒண்ணும் இல்ல. நான் அதுக்கு பதில் சொல்றேன். கோர்ட்ல அவங்க ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, நான் ஏத்துக்கிறோம்.
ம் ம் இதுக்கு வந்து இப்ப நான் நான் எழு நான் எழுதுனேன், அவ இத்தனை எழுதியிருக்காங்க, நாங்க எழுதுனேன்.
இதுலயும் அதே மாதிரி தான் நீங்க எழுதுங்க, பெர்மிஷன் வாங்கிட்டு எழுதுங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி எழுதுனவங்கிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல சார்.
பெர்மிஷன் நான் கேட்கல சார்.
அதெல்லாம் கிடையாது சார்.
ஹைவேஸ்ல உள்ளதுக்கு ஹைவேஸ்காரங்க நீங்க கேட்டுக்கிறீங்க.
சார் அப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அப்புறம் தப்பா போயிடும்.
நான் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமா மட்டும்தான் நான் இது பண்ண முடியும். இதுக்கு நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டேன் சார். ஹைவேஸ்ல எழுதும் போது எனக்கு பாதுகாப்பு கொடுங்க. அவங்க வந்து மிரட்டினாலும் மிரட்டுவாங்க. ஹைவேஸ் பாதுகாப்பு கொடுக்கல, அவங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாங்க பெர்மிஷன் தான் கொடுத்தா நான் வந்து பாதுகாப்பு தரேன்.
ஊரே எழுதுனா ஒரு ஒரு மாசமா கம்ப்ளீட்டா அத்தனை எழுதி விட்டு போயிட்டேன். அன்னைக்கு இப்ப நீங்க தான் சொன்னீங்க வேண்டாம் பதினெட்டு எழுதிக்கலாம்னு சொன்னாரே இல்லையா? இந்த கேளுங்க சார்.
எஸ்பி கேட்டுதான் பேசுறேன். நான் உங்கள்ட்ட கொடுக்கும்போது உங்ககிட்டயே சொல்லியிருக்காங்க டிபார்ட்மெண்ட்.
எஸ்பி சரி சார், இது வரைக்கும் எதுவுமே வாங்காம எழுதுறானுங்க சார் அவனுங்க.
அப்ப அவங்க கொடுக்கணும். எங்கிட்ட எழுதுங்கன்னா நான் கடைக்காரங்க அது அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
எவனு
அவங்ககிட்ட கேட்டுக்கிறீங்க சார். ஹைவேஸ கேட்டுக்கிறீங்க.
பதினெட்டு எதுக்கு எழுத சொன்னீங்க?
நான் கேட்க முடியாது, நான் கேட்க முடியாது.
இப்படி எல்லாம் சொன்னா எப்படி? அன்னைக்கு
நான் அவங்ககிட்ட போய் நீ பெர்மிஷன் கொடுத்தேன் நோட்டீஸ்
சரி அப்பனா எழுதுறேன், நான் அழிக்கிறேன், அடிக்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் வந்து அதுக்கு நடவடிக்கை
அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க,
இல்லைங்க, அப்புறம் பர்மிஷனே கொடுக்க
அதுல மாற்றம்
அரெஸ்ட் பண்ணுங்க.
முடியாது. பதினெட்டாம் தேதி எழுதிக்கலாம்னு எப்படி சொன்னாங்க?
அதுல மாற்றம் பெர்மிஷன் வரல, பேசிக்கிட்டே இருக்கோம். அப்படி சூழ்நிலை வந்துச்சுன்னா அதுக்கான வேலைகளை பண்ணுவோம்.
சார் இதெல்லாம் தப்பு சார். இது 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 ஏன் பேசுற நியாயம் இல்லை சார்.
அன்னைக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க அங்க.
சார் இவ்வளவு தூரம் பேசுற நியாயம் இல்லை சார்.
உங்க சைட்டு உங்களை உங்க தலைவர் வரும்போது பாதுகாப்பு தானே சார் கொடுப்போம்.
இல்ல அழைச்சு விட்டுட்டு அப்புறம் வேற என்னத்துக்கு இருக்கிறீங்க? அப்புறம் எதுக்கு காக்கி சட்டை போடுறீங்க?
அதுக்கு தான் நாங்க இருக்க அந்த வேலையை தான் பார்ப்போம், அந்த வேலையை தான் பார்ப்போம்.
அப்புறம் எதுக்கு காக்கி சட்டை போட்டுருக்கீங்க சார்? நாங்களும் வருவோம், நாங்களும் வருவோம்.
வாங்க சார், வாங்க sir.
வர்ற அன்னைக்கு என்ன நடக்குது பாக்குறேன்.
Welcome sir, welcome sir, welcome sir, welcome sir.
அப்புறம் வேற என்ன பேசுறீங்க? ஒரு செவர் எழுதுறான், அன்னைக்கு எழுதுறியா அவன்?
வந்தா நாங்களா அந்த திறந்து விட முடியும்.
அன்னைக்கு அவன் எப்படி சார் எழுதுறியா?
பதினெட்டாம் இரு இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க
அன்னைக்கு எப்படி சார் எழுதுறியா? என்ன பேசுறீங்க?
சரி
சார். அது பர்மிஷன் கொடுக்குற இது இல்லைன்னா எப்படி சார் பதினெட்டாம் தேதி எழுதிக்கலாம் எப்படி சார் சொல்லுவாரு?
சார், அழிக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு இல்லை சார்.
அழிக்க என்கிட்ட பேசுங்க சார்.
கொடுக்க முடியல, அப்படியெல்லாம் பண்ண முடியாது. உங்க இஷ்டத்துக்கு வேலை வேலை ஆக முடியாது.
சார் சார் என்கிட்ட பேசுங்க சார்.
நீங்களா ஆளுக்கு ஒண்ணு சொல்லி வேலை ஆக முடியாது.
சார் என்கிட்ட பேசுங்க சார். நான் சொல்றேன், நான் பொறுப்பு சார்.
ரூல்ஸ் அவரு கூட காதுல விழுகுது, காதுல விழுகுது, காதுல விழுகுது.
அதுக்கு அவர் பேச மாட்டார், அவர் பேச மாட்டார், அவர் பேச மாட்டார்
பிபி சார்ட்ட பேசுறேன், உங்ககிட்ட பேசுறேன். நான் அவர்
சார். அன்னைக்கு இல்ல அல்லது எழுதி வச்சுட்டா நாங்க எங்க எங்க போறது?
நான் இப்போ எஸ்பி சார்ட்ட பேசிட்டே வந்தேன்.
என்ன பாகிஸ்தான்ல போய் எழுதுறது?
இல்லை, வேளாண்மை இன்ஸ்பெக்டர்.
சரிங்க சார், சரி. ஒரு
சார் சார் வேலாயும்பாளையம் மாதிரி சார் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சார், கரூருக்கு வராரு, வேலாயும்பாளையம் இஷ்யூ மட்டும் சொல்லி சொன்னா அப்புறம் இப்படி இது என்ன சார் அர்த்தம் சொல்லுங்க சார். சரி சார். சார் எங்கேயுமே இல்லை சார், கம்ப்ளீட் சார், பூரா பர்மிஷன் இருக்குது. நான் காட்ட தேவையில்லை சார்.
நான் உங்கள்ட்ட காட்டு, நீங்க கேட்கவும் தேவையில்லை சார், நான் காட்டவும்
அது
அழிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களா?
தேவையில்லை
சார். இல்ல சார், எழுதுறதுக்கு வச்சிருக்கேன் சார்.
சார். நாங்க நாங்க மட்டும் எழுதுறோம் சார், எங்க பர்மிஷன் இருக்கு சார்?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது, வாங்க நீங்க இப்ப பண்ணுங்க, அப்புறம் நான் அரெஸ்ட் பண்ணிக்கிறேன்,
வாங்க சார், பண்ணுங்க
சார் ரெண்டு உள்ள
அவ்வளவுதான், வாங்க.
சார்.
உள்ள ரெண்டு பேரும் இருக்காதீங்க.
அது கூட எழுதக்கூடாது, பூராமே அவங்களுக்கு தான் இருக்கும்னா
நீங்க தான் வாங்கணும் பெர்மிஷனை.
என்ன சார்?
யாருக்கு தேவையோ அவங்க தான் வாங்கணும்.
நீங்க கம்முனு சார்.
நான் எனக்கு பெர்மிஷன் தேவையில்லை.
லாண்ட் ஆர்டர் இடத்துல கேட்கலாம் சார். சார் சட்டத்துல மற்ற மற்ற பிரச்சனையப்பா அல்ல, அதை கூட இதை கொடுங்கிறீங்க சார்.
லாண்ட் ஆர்டர் வரையில லாண்ட் ஆர்டருக்கு என்ன ஒழுங்கு என்ன சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அதைத்தான் நான் எடுக்க முடியும். சட்டத்துல சொன்னதை எடுக்க முடியும்.
சார் சார் நானும் எனக்கும் என்ன, நான் பாதி வைக்கல, பாதி போலீஸ் எனக்கும் தெரியும், எல்லாமே எல்லாமே எனக்கும் தெரியும் சார்.
நான் முழு வக்கீலே இருக்காரு சார், முழு வக்கீலே இருக்காரு சார், பாதி வக்கீல் வேண்டாம் சார், முழு வக்கீலே இருக்காரு.
அப்படி எல்லாம் இல்லை, எல்லாம் எனக்கும் தெரியும். நீங்க மத்த மத்த நேரம் மத்ததெல்லாம் கேக்குறீங்க. அழிக்க வர அழிக்கிறான், அழிக்க கூடாங்கிறாங்கல்ல, அவங்க பர்மிஷன் தான் போயிடுறேன்.
ம்
அவிலும் பர்மிஷன் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. நான் தான் சொல்றேன், நானும் பர்மிஷன் ஒன்னு ரெண்டு செவர் எழுதிக்கிறோம்
அதை காமிச்சா வைலேஷன் சொல்லி நீங்க சார் நீங்க எழுதுனே இப்ப பிளாங்கா கிடந்துச்சு எழுதுனேன் அப்படின்னா பரவாயில்ல.
சார். எங்க சார் பிளாங்கா இருக்குது?
ஒரு அப்செக்ஷன் வந்து பண்றாங்க, ஒரு அப்செக்ஷன்.
உங்ககிட்ட எழுதுவான் பிளாங்கா. வர்ற வருகின்ற இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி கரூர் மாவட்டத்திற்கு எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற வாசகத்தோடு தமிழக மக்களை தகு தொகுதி வாரியாக சந்தித்து இந்த விடியா திமுக ஆட்சியில் நடக்கின்ற அவலங்களை எல்லாம் எடுத்து கூறி பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த அடிப்படையில் இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதி கரூர் வர இருக்கிறார். அப்படி கரூர் வர்ற நேரத்தில் சுவர் விளம்பரம் திமுக பதினாறு பதினேழாம் தேதி அவங்க மீட்டிங் நடத்தினாங்க. அப்போ சுவர் விளம்பரம் எழுதுனாங்க. நாங்கள் பதினாறாம் தேதி நாங்களும் ஒரு சுவர் விளம்பரத்துக்காக போனோம். சுவர் விளம்பரத்துக்காக போகும்போது அங்கே பிரச்சனை வந்தது. பிரச்சனை வந்து அங்கே அந்த வேலாயுதம்பாளையம் இன்ஸ்பெக்டரு, கரூர் டிஎஸ்பி ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து பிரச்சனை வேண்டாம், பதினேழாம் தேதி அவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எழுதிக்கிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சார் நீங்கள் சொல்கிறீங்களே ஐஆர்எஃப் ஆஃபீஸர் எப்படி என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டதுக்கு அவர்கிட்ட சொன்னாங்க. நானும் எஸ்பி சார்கிட்ட ஃபோனில் பேசினேன். பேசினதுக்கப்புறம் சார் பதினேழாம் தேதி நீங்கள் எழுதிக்கிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எங்ககிட்ட வீடியோ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அது நடந்தது அப்படியே மனுவாக எழுதி நேராக நான் வக்கீல், எங்கள் வக்கீல் சங்க ஒரு பி பழைய பிபி எல்லாம் போனாங்க. எங்கள் பொருள் தலை அவைத்தலைவர்லாம் போய் எஸ்பிகிட்ட கொடுத்தோம். எஸ்பி கீழே வந்தார், வாங்கி பார்த்துட்டு பதினெட்டு எழுதிக்கிட்டு போயிட்டார். அனுமதி வாங்கிட்டு எழுதிங்கன்னா சம்மந்தப்பட்டவங்கன்ட்டு போனார். ரைட்டு. இப்போ பதினெட்டு இன்னைக்கு பத்தொம்பது இன்னைக்கு தேதி, இருபத்தஞ்சாம் தேதி வராருன்னு ஒரு செவரு எழுத போனோம். இன்னைக்கு திமுக காரங்க பிரச்சனை பண்ணுறாங்க. என்ன பதினேழாம் தேதி எழுதுனதுல அப்படியே மார்ச் ஒன்னாம் தேதி பிறந்த நாள் விழாவான். அப்போ மார்ச் ஒன்னாம் தேதி பிறந்த நாள் விழா எழுதணும்னா அது முடிஞ்சோன்னா அடுத்த மார்ச் ஒன்னாம் தேதி பிறந்த நாள் விழா எழுதிக்குவாங்க. ஏன்னா ஹைவே செவரு, கவர்மெண்ட் சுவரு இதெல்லாமே என்ன திமுகவுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்குதா?
என்ன அராஜகம் பண்றாங்க? எங்கேயுமே ஒரு விளம்பரம் கிடையாது. தட்டி வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தட்டி வச்சாங்க, புரியுதா? ஒரு நாளைக்கு முன்னாடி தட்டி எடுத்துக்கிட்டாங்க. தட்டி வைக்க கூடாதுங்கிறாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கிராமத்தில் நாலு தட்டி வச்சோம், அதுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் இரநூத்தம்பது தட்டிக்கு மேல இருந்தது. எல்லாத்தையும் வீடியோ வச்சிருக்கிறேன் டேட்டோட. ஒரு தட்டி கிடையாது, ஒரு சுவர் விளம்பரம் கிடையாது. இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி எப்படி எங்க பொதுச் செயலாளர் கரூர் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறது? இந்த போலீஸ் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அனுமதி கொடுங்கிறாங்க. நான் கேட்கிறேன், எழுதியிருக்காங்கல்ல, நாங்க அழிச்சோம், பிரச்சனை வந்துருச்சு, நீங்க சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறவங்க தானே, அவங்க எழுதின அனுமதி காமிச்சா நான் போயிடுறேன். முனிசிபாலிட்டி செவரு, நேஷனல் ஹைவேஸ் நகாய், ஸ்டேட் ஹைவேஸு, டான்ஸு, இபி ஆஃபீஸு, எங்கேயுமே இடம் கிடையாது. அப்ப அந்த அனுமதி காமிச்சா நாங்கள் எழுதல, அனுமதி காலி காமிக்கலைன்னா அழிப்போம். எங்க பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர், ஏன் நாங்க கூட்டி அன்னைக்கு நாலு சுவர் எழுதுனா என்ன? விளம்பரம் எழுதாம எப்படி நாங்க அரசியல் பண்றது? பூரா ஹைவேஸ்ல விளம்பரம் எழுதியிருந்தாங்க, சாலை பாதுகாப்பு ரோடு சேஃப்டிலாம் பெயிண்டர் எழுதியிருந்தாங்க. அதையெல்லாம் அழிச்சு எழுதியிருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் கேட்கல, நாங்கள் அதுக்கெல்லாம் வரல. திமுக போலீஸ் சொன்ன உத்தரவாதத்தினால Velayuthampalayam inspector, Karur D S P, Karur S P சொன்னதுனால பதினாறாம் தேதி நாங்கள் கலைஞ்சு போயிட்டோம். அவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுல்ல, இப்பவும் எழுதக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா அப்ப என்ன அராஜகமா? ஏன்னா அவங்க அவங்க வச்சதான் சட்டமா? நாங்கள் எல்லாமே எழுத போறோம். எங்க பொதுச் செயலாளர் வர்ற ரூட் வர்ற வழியில் எழுதுறோம், வர்றதுக்கு நாலு பிளக்ஸ் வைக்கிறோம். சரி, இப்போ திமுக பிளக்ஸ் வச்சது அன்னைக்கு அன்னைக்கு எங்கே போனீங்க? டவுனுக்குள்ள மா கிலோமீட்டர் கணக்கில் பிளக்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு செவரு கிடையாது. இப்போ காலி செவரு இருந்தாலும் நாங்கள் எழுதுவோம், காலி செவரும் கிடையாது. எல்லா செவரையும் ஃபில் பண்ணிட்டாங்க. அப்ப இவங்க வச்சதே சட்டம்னா அப்ப நாங்கள் எழுதக்கூடாதா?
அடுத்த நடவடிக்கை என்ன?
ஓ, எஸ்பி பார்க்க போறோம், எஸ்பி பார்க்க போறோம் இல்லைன்னா அதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும். சும்மா திமுக கும்பா என்ன இவங்களே ஆட்சியில் இருப்பாங்களா? ஆ, இவங்களே அதிகாரத்தில் இருப்பாங்களா? நாங்களும் ஆட்சிக்கு வருவோம். முப்பத்தி ஒரு வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட இயக்கம் அதிமுக, புரியுங்களா? நாளைக்கு மீண்டும் எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார், அன்னைக்கு வச்சுக்கிறோம். வாடா எஸ்பி ஆஃபீஸ் போலாம். பொதுச் செயலாளர் வர்றதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு வந்த அடுத்த நாள் நாங்கள் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தோம். இன்னை வரைக்கும் பதில் சொல்லல. நாலு நாளைக்கு முன்னாடி வண்டி நிறுத்துறதுக்கு இடம் எங்கேன்னு கேட்டாங்க. அந்த வண்டி நிறுத்துறதுக்கு இடமெல்லாம் கையெழுத்து வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து இடத்த நாங்கள் ஆய்வு பண்ணணும். நாங்கள் போய் இடத்தையெல்லாம் பார்த்தோம், எங்கே ஸ்டேஜ் போடுவீங்க, எங்கே லைட்டு கட்டுவீங்கலாம் கேட்டாங்க, எல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் நாலு நாளாக இழுக்கிறாங்க. இழுத்து நேற்று கேட்டோம், நாளைக்குங்கிறாங்க. இப்படியே போய்கிட்டே இருந்தது. நாங்கள் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறோம். இன்னைக்கு கேஸ் வந்தது, அது வந்து தடை செய்யப்பட்ட இடம்ங்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல திமுக கனிமொழி பேசியிருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கார், எல்லாம் வச்சிருக்க போட்டோ கொடுப்போம் தேதியோட.
ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரவுண்டானா, புரியுங்களா? பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேருந்து ரவுண்டானா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உதயநிதி பேசின இடம். இப்போ இந்த இடத்துல எங்கள் பொதுச் செயலாளர் வர்றோம்னு கேட்டால் அனுமதி கிடையாதான். அனுமதி கிடையாது, நாங்கள் சொல்கிற இடத்துல போய் போடுங்க மீட்டிங்கு அப்படின்னா அங்கே இடம் பத்தாது, எங்களுக்கு வண்டி வாகனம் நிறுத்துறதுக்கு இடம் பத்தாது. இப்போ கோர்ட்டில் சொல்லியிருக்கோம், நாங்கள் ஃபோட்டோ காமிச்சோம், நீங்கள் எஸ்பி நேரில் பாருங்கள், பார்த்து அவங்க கூட்டம் நடத்தியிருந்தா உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்ஸ்பெக்டர்லாம் கிடையாது, எஸ்பி அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கார். இப்போ எஸ்பி கேட்டால் வர சொன்னார். இப்போ எஸ்பி இல்லைன்னு சொல்கிறாங்க, எஸ்பி பார்க்க போகிறோம். அவங்க நடத்தலாம் அந்த இடத்துல கூட்டம், நாங்கள் நடத்தக்கூடாதா? அதனால தான் இப்போ அந்த பிரச்சனை தான். செவர் விளம்பரம் எழுதக்கூடாதான், ஃப்ளக்ஸ் வைக்கக்கூடாதான், கூட்டம் அவங்க அந்த இடத்துல நடத்தக்கூடாதான். ஏன்னா தமிழ்நாட்டில் கரூர் மட்டும் என்ன தனி ஆட்சி நடக்குதா? என்ன தனி மாநிலம், இதுக்கு மட்டும் தனியாக சட்டம் இருக்குதா? எங்க பொதுச் செயலாளர் நூற்றம்பது தொகுதிக்கு மேலே, நூற்றி அறுபது தொகுதிக்கு மேலே பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்துட்டார். எல்லா இடத்துலையும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க நடத்துகிற அன்னைக்கு அவங்க தலைவர் வந்தால் விளம்பரம் பண்ணுறது, ஃப்ளக்ஸ் வைக்கிறது முறை. ஆனால் எவர் போராட்டத்தை எழுதி முடிச்சு விட்டு எழுதக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் அது என்ன அர்த்தம்? அதனால இப்போ எஸ்பி பார்க்க போகிறோம்.